Hi friends, welcome cooking with Jothi Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது நார்மலான நம்ம அக்கா நூடுல்ஸ் தான் வச்சு எப்போவுமே நம்ம செய்வோம். இன்றைக்கி நம்ம மேகி நூடுல்ஸ் வச்சு செஞ்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த சிக்கன் நூடுல்ஸை நீங்கள் ஈஸியாக செய்ய முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சிக்கன் நூடுல்ஸ் எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சிக்கன் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல வந்து நூடுல்ஸை வந்து நம்ம தனியாக வந்து இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம தனியாக வேக வச்சா தான் அந்த நூடுல்ஸ் வந்து ரொம்பவே வந்து உதிரி உதிரியாக வரும். அதனால் ஒரு கடாயில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் 4 நூடுல்ஸை இதில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 4 பேக்கெட் நூடுல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த தண்ணிக்கு அந்த 4 பாக்கெட் நூடுல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நூடுல்ஸ் வந்து பாதி அளவுக்கு வந்து வெந்திருக்கு. ஒரு 85% வெந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 85% வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நூடுல்ஸை வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி நம்ம கழுவிட்டு எடுத்துடலாம். நீங்கள் ஃபில்டர்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஊற்றி ஒரு வாட்டி அலசி எடுத்துக்கோங்க. அப்போ நூடுல்ஸ் வந்து நல்லா ஆறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து உதிரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து நான் வந்து நல்லா வந்து ஆற வச்சு ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போது பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து லைட்டாக வந்து வெந்து வந்தாலே போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொடை மிளகா, கோஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பமான காய்கறி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இதுவுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு தக்காளியை அதே மாதிரியே வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் நூடுல்ஸ்க்கு இதுவே வந்து ரொம்பவே வந்து ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அதையும் நம்ம வேகிற அளவுக்கு மட்டும்தான் வந்து வதக்கி விட்டுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இது அப்படியே வந்து ஒரு ஓரமாக வந்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் மட்டும் வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வரணும். இப்போ நான் இதில் 3 முட்டையை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் 2 முட்டை கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த முட்டை வந்து நம்ம அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு அந்த முட்டைக்காக மட்டும் இப்போ நம்ம மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் முட்டை சேர்த்த உடனே வந்து கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். அது வந்து நூடுல்ஸுக்கு வந்து அவ்வளோவா வந்து நல்லா இருக்காது. அங்கங்கே கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் பாருங்கள், கொஞ்சம் வந்து பெருசு பெருசாக இருக்குன்னு. இப்போ அதையும் நம்ம இப்போ ஒரு ஓரமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலாவும் ரெடியாக இருக்குது, நம்மளுக்கு முட்டையும் ரெடியாக இருக்குது. இப்போ அது எல்லாமே வந்து ஒன் சைடுக்காக நம்ம தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நூடுல்ஸை அதில் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் வந்து ஒரு வாட்டி நம்ம பச்சை தண்ணியில் கழுவுனதால ரொம்பவே வந்து உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கையால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து கையால் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த நூடுல்ஸ் வந்து ரொம்பவே வந்து தனித்தனியாக வரும். இப்போ நம்ம இதை மொத்தமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு 2 கரண்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி 2 கரண்டியால் எடுத்து எடுத்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ முக்கால்வாசி நம்ம நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸ் மசாலா வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் 4 பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 பாக்கெட் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ நான் சிக்கன் 65 வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஆல்ரெடி வந்து சிக்கன் 65 வந்து செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதை வந்து நல்லா வந்து பிச்சு வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து சிக்கன் 65 எப்படி வீட்லேயே ஈஸியாக செய்கிறதுன்னு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அதே போலவே வந்து மெதுவாக வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த நூடுல்ஸ் வந்து உடையக்கூடாது, ஆனால் வந்து அதை நல்லா வந்து சிக்கனோட வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம சிக்கன் நூடுல்ஸ் ரொம்ப அருமையாக தயாராகிருக்கு. இப்போ நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அருமையான சிக்கன் நூடுல்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. இது சூடாக வந்து சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி பார்த்த சிக்கன் நூடுல்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.